மாவாட்டிட்டு வந்தோம், மொளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தோம். ஏன்னா ஆக்கி வச்சிட்டேன் தண்ணிய.
ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம்.
இனிமேதான் தக்காளி வெட்டணும்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க என்ன பண்றீங்க? சமைச்சிட்டீங்களா? ம் ம் ம். உடம்பே சரியில்லையே, எதுக்கு வெத்தல போட்டுட்டு இருக்கீங்க? ம்.
வரேன் இருங்க.
ஏய்,
ஹாய் புஜ்ஜிமா, ஹாய் ஹாய் ஸ்டெல்லா.
யாரு? ஓ.
ஹலோ ஹாய்,
காசு வசூல் பண்ணிட்டு போலாம் வெளிய.
என்னப்பா பண்ணுறீங்க?
கொழம்பு இல்லாத டைம்லலாம் போட்டுருந்தா எதுக்கு காசு
ஹலோ ஹலோ ஹாய், வாங்க பேசலாம். வணக்கம் புஜிமா, என்ன சீக்கிரமாக லைவ் வந்துட்டீங்க?
மிளகா வத்தலு.
உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதுக்காக தான் வந்தேன். நீ தான் ரொம்ப பிகு பண்ணிக்கிற, என்கிட்ட பேச மாட்ற.
அது சரிதான், நா இல்லன்னுலா சொல்லல.
என்ன என்ன பிடிக்கல உனக்கு? இல்லை சரி விடு, உனக்கு பிடிச்சவங்கள்ட்டே பேசு. என்னன்னா யாருக்கு பிடிக்கும் போதும் சொல்லு? என்னை யாருக்கும் பிடிக்காது.
நா இல்ல சொல்ல.
ஹலோ ஹாய் வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். ஹாய் சுஜி, ஹாய் மோ. நான் தலைவணி எட்டோமாங்க வச்சுக்க, அப்புறம் சொல்லுவேன் இடுப்பு உடஞ்சிருச்சானு.
யார் சொல்றது?
எடுத்துகிட்டு வர சாமி தலைவணி.
கரெக்ட்டுதா
ஹலோ ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தாங்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
இந்தாண்ட காய் கெடைக்குது.
வணக்கம். என்ன பண்ணுற?
பா பாலம் இருக்குல்ல, பாலம் பாலம் அங்க.
சாப்பிட்டியா? ஹேரி என்ன பண்ணுறான்? ஹேரி வெளியே படுத்திருக்கான், நானும் வெளியே தான் உட்காந்துருக்கேன், கட்டில் போட்டு உட்காந்துருக்கேன்.
ஆ அதுக்குன்னு அங்கெல்லா வர தேவல்ல. இந்த ரயில்வே பாலம் இருக்குல்ல இங்க வீட்டுக்கிட்டயே, அதுக்கு இந்தாண்டியே இங்கேயே மூணு நாலு
ஹலோ ஹாய் வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். வணக்கம்.
இங்க இருக்குது, நாங்க இருக்க பழைய வீட்டுக்கிட்ட இருக்குது, அந்தாண்ட ரெண்டு.
அண்ணி ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க அம்மாட்ட. என்ன பண்ணுற? எங்கெல்லாம் யாரையுமே காணோம் இன்னைக்கு லைவுக்கு.
அதுக்கெல்லா எந்த கவலையு கெடையாது.
நான் தான் எட்டு மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன், ஸ்டார்ட் பண்ணேன், யாரையுமே காணோம்.
அப்புறம் மாவு எடுத்துட்டு போய் அப்புறம் மறுபடியும் ஒரு அங்கேதான் கொஞ்சம் தூறல் போட்டுட்டே இருந்துச்சு.
சுஜி, உனக்கு ஒரு லிங்க் அனுப்பியிருப்பேன் பாரு, அந்த சேனலை Subscribe பண்ணிக்கோ. அந்த சேனல் இந்த சேனல் லைவ் போடுவேன், இருந்தாலும் நான் அந்த சேனலில் என்ன சொல்கிறது, என்னோடய பர்சனல் வீடியோஸ் மாதிரி நான் நிறைய பேசி போடலாம். ஏன்னா எனக்கு ஃப்ரெண்டுனா பெருசாக இல்லைப்பா, ஃப்ரெண்ட்ஸ்னால் யாரும் இல்லை. அதனால் ஏதாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஏதாவது
கழுவிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு ஊத்தினோம்னா
என்னை பற்றின ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத முழுசாக, இன்றைக்கி என்ன இன்றைக்கி இது நடக்குது, நாளைக்கு அது நடக்குது, நாளான்னைக்கு அது, இன்றைக்கி என்ன நடக்குதோ அதை அப்படியே வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுது.
ஆமா அங்க இருக்கிறவங்க எல்லாமே
அதுக்காக அந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
மாவு
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு, சரியா?
இந்த மாவு அரைக்கிறது அங்க அப்டி இருக்காதுல்ல. ம். இங்க நெறைய பேர் இப்பல்லா கிரைண்டர் எல்லா ஆட்டுறது கெடையாது. கிரைண்டர் இருந்தாலு ஆட்டுறது கெடையாது. போய் இப்ப குடுத்தோமா ரெண்டு நிமிஷோ அஞ்சு நிமிஷோ ஆகுதா குடுத்தோமா வந்தோமா.
ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம்.
கிரைண்டர்னா அதுல ரெண்டு மண் நேரோ நிக்கணு. இப்போ நீங்க ரெண்டு படி மூணு படி ஊற வைக்கிறீங்கல்ல, கொண்டு போய் குடுத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல அரச்சு குடுத்துட்டா அதுக்கு தா போவீங்களா, இங்க கிரைண்டர்ல ஆட்டுவீங்களா? இல்லத்த நா என்ன சொல்றேன்னா பக்கத்துலயே மில்லுக்கு வச்சுக்கீங்க.
ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பேசுறது கேட்குதா?
அம்பது ரூவாலா இல்ல. நா ரெண்டு கிலோ மாவு அரச்சிட்டு வந்து ரெண்ர ரெண்டு கிலோ அரிசி அர கிலோ உளுத்தம் பருப்பு ரெண்ர கிலோ அரிசிக்கு முப்பது ரூபா தா வாங்கிட்டாங்க.
வரலையா? என்ன வரல?
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, சப்போஸ் ஒடம்பு முடியாத டைம்ல இப்ப அரைக்கணு அப்டின்னா நம்ம பாட்டுக்கு குடுத்து வச்சோமா அரச்சு வச்சிருவாங்க. எடுத்துட்டு வந்து கரச்சி நாம பாட்டுக்கு ஊத்திக்கிறோமா? எல்லா டைமு ஒடம்பு முடிஞ்சிட்டே இருக்காதுல்ல. ஏதோ ஒரு அவசர வேல இருக்கும் போதெல்லா அதனால இங்க சிட்டி சைட்லா வந்து அவங்கவுங்களுக்கு வேல இருந்தாலு இல்லைனாலு மாவு மில்லுக்குலா எல்லா வேலையு போவாங்க. ம் இப்போ நா என்ன சொல்றே, இப்ப முடியலன்றீங்க, இப்ப ஊற வச்சிருந்தா இப்ப அங்க அரைக்கிற மாரி இருந்தா எடுத்துட்டு போய் குடுத்து அரச்சிட்டு வந்துருக்கலாமா? ரெண்டே நிமிஷந்தா. ம்.
ஏய் மணி,
ஏ அந்த ஊர்ல வரலையா அந்த மாரி அரைக்கிறது ஒண்ணு கூட வந்திருக்குமே.
அன்னைக்கு
ஓ.
பிளாக்கு போட சொன்னால் போடலையே.
ஆ, அப்ப அங்கேயே அரைச்சு வாங்கிட்டு போறாங்கன்னு.
ஏய் பிளாக் நான் போட்டேன் அன்னைக்கு. எத்தனை தடவை வீடியோ போட்டிருப்போம், போய் பாரு. நான் நான் லிங்க் அனுப்பிவிட்றேன் சுஜி திரும்ப, சரியா? நான் லிங்க் அனுப்பிவிட்றேன். புஜிமா, உங்கள்கிட்டயும் சொல்கிறேன். நான் இந்த என்ன சொல்கிறது,
ம்.
இன்ஸ்டா ஒன்றை தான் இன்ஸ்டா இல்லைன்னியா, எப்படி உனக்கு லிங்க் அனுப்புறதுன்னு தெரியல.
பத்து கிலோ இருவது கிலோ முப்பது கிலோலா அரைக்கணும்னா எரநூறு.
என்னை பற்றின ஒரு என்ன சொல்கிறது, இன்னைக்கு இன்னைக்கு என்னென்ன நடக்குதோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு, அது கஷ்டமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி சொல்லணும் அப்படின்னு தோணுது. அதுக்காக தான் நான் சேனலே ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஆ. நாளைக்கு ஸ்கூல் போகணுமா? ம். ஆ. ஆ. கடையே இல்லையே இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தானே? ஓ. ம். ம்.
என்ன லைவுக்கு யாரையுமே காணோம்.
அரைச்சிட்டே அரைச்சிட்டே அதெல்லா இப்பயே ஒரு மாரி வானம் மூடினுச்சு மூணு மணிக்கெல்லா. அப்பயே எடுத்துட்டு வந்துட்டே போயிட்டு. ஏற்கனவே காய வச்ச மொளவா தானே. ஏற்கனவே நல்லா காஞ்சி போயிருந்த மொளவா தான் வாங்குனே. அது இன்னொரு டைம் வச்சு காய வச்சா இவன் என்னத்த.
தெரியல என்னன்னு.
ஆல்ரெடி ஜாமான்லா வீட்லயே இருந்ததே. ஏழு பொருள் வூட்லயே இருந்துச்சு. மூணு பொருள் மட்டு இல்ல. அப்புறம் போய் அவர வாங்கிட்டு வர சொன்னோ வாங்கிட்டு வந்தாரு. மெளகு, வெறு கடுகு, இந்த வெரலி வெந்தல் இது மூணு மட்டு இல்ல. அத மட்டு அவரு போய் வாங்கிட்டு வந்தாரு. அப்புறோ அத வறுத்து வச்சு அப்புறோ கொஞ்ச நேரோ வறுத்து எடுத்துட்டு போய் அரைச்சிட்டு வந்தாரு. இந்த மொளகாத்தூள் எங்க இருக்குன்னு இனிமே செஞ்சு பாத்தாதா தெரியு. ஆ உட்டாதா அதெல்லா அரைச்சிட்டுதா உட்டாச்சே.
சரி பாய்.
மழைய சாந்தரந்தா மணி என்ன ஆறு மணிக்கு தா அந்த.